குடியரசு தினமான இன்று ஜனவரி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று ஸ்டெல்லா மேரி கல்லூரியில் இங்கு ஒரு பழைய மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் கலந்து கொள்ளும் ஒரு விழா நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் சமூகவியல் படித்தேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து தொள்ளாய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வரை. அ- அங்க இன்று வந்து இந்த துறை, சமூகவியல் துறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிக பிரபலமாக இயங்கிக் கொண்டிருக்கும் சமூகவியல் துறை ஸ்டெல்லா மாரிஸ் கல்லூரியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இங்கு எத்தனையோ மாணவிகள் பயின்று நல்ல இன்று இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அஹ் உலகத்துல கூட எல்- எல்லா ஊர்லயும் இருக்கிறாங்க. இன்றைக்கு நாங்க வந்து ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இன்றைக்கு அவர்களையெல்லாம் அழைத்து ஒரு மிகப்பெரிய விழாவை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அலும்னை மீட்டுன்னு சொல்லுவாங்க. இது இன்னைக்கு நாங்கள் முன்னாள் மாணவிகள், நாங்க எல்லாருமே இங்க பயின்ற மாணவிகள் தான். இங்க இவங்கெல்லாம் இன்னைக்கு இங்க ஆசிரியர்களாக இங்க பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். நான் வந்து இன்னைக்கு இந்த அஹ், முன்னாள் மாணவிகளின் அஹ், இந்த விழாவிற்கு தலைமை ஏற்று சமூகவியல் துறையும் ஸ்டெல்லா மாரிஸ் கல்லூரியும் இணைந்து இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இன்று பலர் வர இருக்கின்றார்கள். இங்க வந்து இந்த விழாவை சிறப்பிக்க இருக்கின்றார்கள். இங்க வந்து முதல்ல வந்து ஒரு மரக்கன்றுகளை நட்டு இந்த விழாவை துவக்க இருக்கின்றோம். எல்லோருக்கும் அதுதான் செய்தி. எல்லாருமே அவர்கள் வீட்டில் நடக்கக்கூடிய நல்ல நிகழ்வுகளில் மரக்கன்றுகளை நட்டு அந்த நினைவை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் செய்தி. இந்த செய்தியோடு இந்த ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியின் சமூகவியல் துறை விழா இனிதே ஆரம்பமாக இருக்கின்றது. இன்று இதற்கு அஹ், அனைவரும் வந்திருக்கின்றோம். சமூகவியல் துறை என்பது எப்படின்னா, நாம் சமுதாயத்தை படி பற்றி படிக்கக்கூடிய ஒரே துறை சமூகவியல் துறை தான். நீங்க பிசிக்ஸ் படிக்கலாம், அதுல வந்து பாட்னி படிச்சா அதுல வந்து பாத்தீங்கன்னா அஹ், தாவரவியல்னா தாவரங்களை பற்றி படிப்போம். சுவாலஜின்னு வச்சீங்கன்னா அதுல வந்து நம்ம அஹ், மிருகங்களை பற்றியோ இல்ல உயிரினங்களை பற்றி படிப்போம். ஆனா சமூகவியல் ஒன்றுதான் நம்மள நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை பற்றி சொல்லித்தரக்கூடிய ஒரே விஷயம். இதுல இன்ஸ்டிடியூஷன் வாங்க, ஆர்கனைசேஷன் வாங்க, கல்வின்னா என்ன, பொருளாதாரம்னா என்ன, சமுதாயம்னா என்ன, எப்படி ஒரு குடும்பம் இருக்க வேண்டும், எப்படி பாரம்பரியமாக எதெல்லாம் வந்தது போன்ற விஷயங்களை எல்லாம் இந்த சமூகவியல் துறையில கற்றுக் கொடுப்பார்கள். அதனால் இதை ஒவ்வொரு பள்ளியிலும் கல்லூரியிலும் கண்டிப்பாக கற்றுக் கொடுக்கப்பட வேண்டும். குறிப்பாக பள்ளிகளில் எப்படி வந்து ஆங்கிலம், தமிழ், அஹ், கணிதம், மேக்ஸ், சயின்ஸ், சமூக அஹ், அறிவியல் எல்லாம் கத்துக் கொடுக்குறோமோ அதே போல சமூகவியல் என்ற ஒரு சப்ஜெக்டை கண்டிப்பாக பள்ளிகளில் இருக்க வேண்டும். அப்பதான் இன்றைய சமுதாயத்திற்கு அது மிகவும் உத- உதவியாக இருக்க வேண்டும். வெறும் ஐஏஎஸ் படிக்கிறவங்களோ ஐபிஎஸ் படிக்கிறவங்களோ இதை எழுதி பாஸ் பண்ணி ஆஹ் அவங்களுக்கு தான் சமூகவியல் துறை என்ற ஒரு நிலைமைக்கு இன்று இருக்கிறது. இல்ல, எல்லா மாணவர்களும் இளைய சமுதாயமும் சமூகவியல் என்ற என்ற பாடத்தை பள்ளிகளிலிருந்தே கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம ச- இளைய சமுதாயம் ஒரு நல்ல நிலைமைக்கு வர முடியும், நல்ல விஷயங்களை தெரிந்து கொண்டு வருவார்கள் என்று கூறிக்கொண்டு, சமூகவியல் துறை எங்களை எல்லாம் வழி நடத்திய ஒரு துறை. அந்த துறைக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் ஸ்டெல்லா மாரிஸ் கல்லூரிக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.